உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல. நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா 10 கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்றைக்கி குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போதும் இந்த சிபிஐ போல எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக கேட்டு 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 யோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எந்த இடத்துல இவங்க விழிப்பாக இருக்கணும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்களுக்கு என்னன்னாக்கா கொஞ்சம் தொழிலில் வந்து ஒரு சின்ன பெனிஃபிட்டை என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னன்னாக்கா மீண்டும் தொழிலில் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்க்கை துணை பேரில் ஒரு கடை தொடங்குறது, இல்லை புதிய பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டம் என்ன புதிய தொழில்னா இந்த ஜெராக்ஸ் கடை வைப்பது, இல்லை புக் ஷாப் ஓப்பன் பண்ணுவது. நிறைய பேர் இந்த காலத்தில் ஷேர் ட்ரேடிங் பண்ணுவாங்க. குறிப்பாக எங்கள் கன்னி ராசிக்காரங்க இந்த காலத்தில் ஷேர் ட்ரேடிங் பிஸ்னஸாக செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய முதலீடுகளை கம்மியாக செய்யுங்க. உங்ககிட்ட இருக்க கையிருப்பில் 10% மட்டும்தான் நீங்கள் செய்யணும் ஷேரில். அதுக்கு மேலே செஞ்சீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் செஞ்சு அனுபவப்பட்டிருப்பீங்க, பதிலை நீங்களே உங்களுடைய அனுபவத்திலேருந்து கண்டுபிடிச்சிங்க. ஏன்னா 10 தான், அதுக்கு மேலே போகவே கூடாது. 10% நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் 10 10ஆ சேர்த்தா 100% வந்துடும். புரியுதுங்களா? பொறுமையாக நீங்கள் சம்பாரிச்சா போதும். ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடணும்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அதுக்கான பதிலும் உங்கள் அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டம் என்னன்னாக்கா தொழிலை விரிவாக்கம் செய்வதற்காக நிறைய தொழில் பார்ட்னர்ஸை தேடுவீங்க.
சரிங்களா? அப்போ தொழில் பார்ட்னர்ஸை தேடும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸை நீங்கள் பிடிப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இருப்பீங்க. தொழில் மட்டும் இருக்கும், ஆனால் கையில் காசு கம்மியாக இருக்கும். ஸோ ஏன்னா உங்களோட ப்ராஃபிட்டை நீங்கள் இன்னொருத்தருக்கு தாரவாத்தை கொடுத்துட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். ஸோ அதனால் தொழில் பார்ட்னர்ஸ் வேணும். ஸோ அதனால் அவங்க கூட போடக்கூடிய அந்த ஒப்பந்தங்களை கரெக்டாக போட்டுக்குங்க. ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ அந்த தொழிலை மேனேஜ் பண்ணுவதே உங்களுக்கு ஒரு அழுத்தமான சூழ்நிலையாக இருக்கும். சரிங்களா? தொழிலில் மிகப்பெரிய ஒரு அழுத்தம். நிறைய பேர் இந்த வாழ்க்கை துணை பேரில் ஒரு கடை தொடங்குவது அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வாழ்க்கை துணை பேரில் நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும். அப்போ தொடங்கணும்னா கண்டிப்பாக அவங்க பேரில் தான் தொடங்கி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனாலும் இந்த காலத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும்ன்றதை மட்டும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ அதை எப்படி சீராக செய்யணுன்றதை பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி உங்களுடைய ஆளுமை தன்மைக்கேற்ற மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு உங்களுடைய சுகத்தை நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? நிறைய பேர் இந்த காலத்தில் என்னன்னாக்கா தொழிலில் இந்த முதலீடை எடுத்து வீடு கட்டுவாங்க. இல்லை தொழில் வேலை வீட்டில் அது ஆஃபீஸில் இருக்க வேலையை அங்கே முடிக்க முடியாமல் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் உட்காந்து ஆஃபீஸில் வேலையும் செய்வாங்க, மறுபடியும் வீட்டில் வந்து அதே வேலையை செய்வாங்க. இந்த மாதிரியான சூழல். ஏன்னா தொழிலோட வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான வீட்டில் வந்து செய்யக்கூடிய சூழல். அப்பவும் அது தீருமானா தீராது. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிதான் இருக்கு. தொழிலோட ஒரு அழுத்தத்தோட நீங்கள் தொழில் செய்யணும்னு இருக்கு. ஸோ அப்போ இந்த தொழில் அழுத்தத்தை நீங்கள் மாற்றணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய முறையான உணவு பழக்கம் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா விநாயகருக்கு ஒரு 9 தோப்பு காரணம் போடணும். நீங்கள் தோப்பு காரணம் போடும் போது இந்த தன்மை நிறைய பேர்கிட்ட மாறி இருக்கு. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் முதல் டைம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தோப்பு காரணம் நீங்கள் போட்டுக்கினாலே உங்களை எதையும் ஆளுமை செய்வதற்கு கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எதை வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, எவன் வந்தாலும் வாங்கடா சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆளுமை தன்மை உங்களுக்கு மாறி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வாழ்க்கை வேறு ரீதியில் இருக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.